வணக்கம். இன்னைக்கு நம்ம உலகத்துல ஜெயிக்கிறதுக்கு பழங்கால ஞானத்தையும் புது டெக்னாலஜியும் எப்படி ஒன்னா சேர்க்கறது, அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
இந்த கேள்வி நம்ம எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா? ஒரு பக்கம் நம்ம கெரியர்ல வளரணும், இன்னொரு பக்கம் மனசு நிம்மதியா இருக்கணும். இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்றது தாங்க இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச்.
சரி, நம்ம முதல் பகுதிக்குள்ள போலாம். தெளிவுக்கான ஒரு தேடல். இங்கிருந்து தான் நம்ம பயணம் ஆரம்பிக்குது. நம்மள நிறைய பேர் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை தேடி ஓடிட்டு இருக்கோம். ஆனா எங்க ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாம ஒரு குழப்பம். அந்த குழப்பம்தான் உண்மையை சொன்னா இந்த தேடலோட முதல் ஸ்டெப்.
யோசிச்சு பாருங்க, நாம யூஸ் பண்ற டெக்னாலஜிக்கும் நாம பாக்குற வேலைக்கும் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற உண்மையான கொள்கைகளுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் விழுந்த மாதிரி இருக்கு. இந்த ஒரு டிஸ்கனெக்ட் தான் நம்மளோட பல குழப்பங்களுக்கும் மூல காரணம்.
அடுத்தது பகுதி இரண்டு, புரிதல் சௌந்தர் சூழல் அமைப்பு. இப்போ இருக்கிற இந்த சேலஞ்ச சமாளிக்க நமக்கு ஒரு புது தீர்வு வேணும் இல்லையா? அதுக்காகவே ரொம்ப யோசிச்சு வடிவமைக்கப்பட்ட ஒரு சிஸ்டம் தான் இந்த புரிதல் சௌந்தர் ஈகோசிஸ்டம்.
இந்த சிஸ்டத்தோட இதயம்னு சொன்னா அது புரிதல் ஞான மிஷன் தான். பேர்லயே இருக்கு பாருங்க, புரிதல். அதாவது ஒரு தெளிவான மனநிலையை அடையறது. அதுதான் இதோட முக்கியமான நோக்கம்.
இந்த ஈகோசிஸ்டம் மொத்தம் மூணு முக்கியமான தூண்கள் மேல நிக்குது. ஒன்னு நம்மளோட ஆன்மீக அடித்தளம், ரெண்டாவது இப்போ இருக்கிற நவீன டிஜிட்டல் டூல்ஸ், மூணாவது நம்மளோட ப்ரொஃபஷனல் வளர்ச்சி. இது மூணும் எப்படி ஒன்னு சேருதுன்னு நம்ம பார்க்கலாமாங்க.
சரி, நம்ம இப்போ மூணாவது பகுதிக்கு வந்தாச்சு. பண்டைய ஞானத்தின் அடித்தளம். எந்த ஒரு பெரிய பில்டிங்குக்கும் ஃபவுண்டேஷன் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இந்த சிஸ்டத்தோட ஆணி வேரே அதோட ஆன்மீக தத்துவ அடித்தளம்தான். அத பத்தி முதல்ல பாப்போம்.
இங்க பாருங்க, இந்த சிஸ்டத்தோட அடித்தளம் எவ்ளோ ஆழமானதுன்னு. திருவாசகம், திருக்குறள், பகவத்கீதை இப்படிப்பட்ட காலத்தால் அழியாத பொக்கிஷங்கள்ல இருந்து வர ஞானம்தான் இதோட முதல் தூண். இப்ப உதாரணத்துக்கு வள்ளுவர் சொன்ன எண்ணி துணிக கருமம் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசிக்கணும். இது இன்னைக்கு நம்ம எடுக்கிற பிசினஸ் முடிவுகளுக்கு எவ்வளோ கரெக்டா பொருந்துது பாத்தீங்களா?
இந்த ஒரு வரி திருக்குறளோட மதிப்பு காலத்துக்கும் குறையாதுன்னு எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க. டெக்னாலஜி எவ்வளோ வேணா மாறலாம், ஆனா மனுஷனோட அடிப்படை அறநெறிகளும் ஞானமும் எப்பவுமே மாறாது. அதுதான் நிஜம். ஓகே, இப்போ பழமையிலிருந்து நேரா மாடர்ன் உலகத்துக்கு ஜம்ப் பண்ணலாம். நம்மளோட அடுத்த தூண் என்னன்னா இந்த டிஜிட்டல் உலகத்துல மாஸ்டர் ஆகுறது.
இங்க தாங்க அந்த மேஜிக்கே நடக்குது. பழங்கால ஞானமும் புது டெக்னாலஜியும் ஒன்னு சேருது. ஏஐ கோர்சஸ், ஏஐ கிட்ட எப்படி சரியா கேள்வி கேட்கணும்னு சொல்லி தர்ற ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங், அப்புறம் நோட்புக் எல்எம் மாதிரி லேட்டஸ்ட் டூல்ஸ், இதெல்லாம் வச்சு இன்னைக்கு இருக்கிற சவால்களை ஈஸியா ஃபேஸ் பண்ண இந்த சிஸ்டம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. டெக்னாலஜிய சும்மா ஒரு கருவியா யூஸ் பண்றது மட்டும் நம்ம நோக்கம் இல்ல. அதுக்கு பதிலா ஒரு தெளிவான நோக்கத்தோட நம்மளோட வளர்ச்சிக்கு ஏத்த மாதிரி அதை எப்படி முழுமையா பயன்படுத்துறதுன்னு கத்துக்கிட்டு அதுல மாஸ்டர் ஆகணும். அதுதான் உண்மையான கோல்.
சரி, இப்போ நம்ம மூணாவது தூணுக்கு போகலாம். அதாவது உங்க வளர்ச்சிக்கான இன்ஜின். இங்கதான் நம்ம கத்துக்கிட்ட ஞானத்தையும் நம்ம கிட்ட இருக்கிற டூல்ஸையும் நிஜ வாழ்க்கையில நம்மளோட ப்ரொஃபஷனல் growthக்கு எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்க போறோம். இந்த ஈகோசிஸ்டம்குள்ள வர்றதுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்கு. அதுதான் இந்த ரெண்டு நாள் இலவச ஒர்க் ஷாப். இதோட பேரு வளர்ச்சிக்கு முன் தெளிவு, அதாவது கிளாரிட்டி பிஃபோர் growth. முழுக்க முழுக்க தமிழ்ல நடக்கிற இந்த ஒர்க் ஷாப் உங்களோட பயணத்தை ஆரம்பிக்க ஒரு அருமையான ஸ்டார்டிங் பாயிண்ட்.
இந்த சிஸ்டம் உங்களுக்கு ரெண்டு விதமான பாதைகளை காட்டுது. ஒரு பக்கம் இந்த மாதிரி இலவச ஒர்க் ஷாப், யூடியூப் வீடியோக்கள், மைண்ட் ரீசெட் ப்ரோக்ராம்ஸ் மூலமா நீங்க ஒரு வலுவான ஃபவுண்டேஷன் போட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், லைஃப் இன்சூரன்ஸ் மாதிரி ஸ்பெஷல் சர்வீசஸ் மூலமா உங்க பிசினஸ அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம்.
அதே மாதிரி இந்த மைண்ட் தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச், இது என்ன பண்ணுதுன்னா சின்ன சின்னதா நல்ல பழக்கங்களை தொடர்ந்து கடைபிடிக்க வச்சு அது மூலமா எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு பிராக்டிக்கலா காட்டுது. நம்மளோட தொடர் வளர்ச்சிக்கு இது ஒரு சூப்பரான டூல்.
சரி, இப்போ இந்த மூணு தூண்களையும் ஒன்னா இணைச்சு பார்ப்போம். அதாவது ஞானம் டெக்னாலஜிய சந்திக்கும் போது என்ன நடக்குது, இவையெல்லாம் சேர்ந்து எப்படி ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷனா மாறுதுன்னு பார்க்கலாம்.
இந்த முழு சிஸ்டமோட சாராம்சத்தையும் இந்த மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ்ல சொல்லிடலாம். ஒன்னு, உங்களுக்கான அடித்தளத்தை கண்டுபிடிங்க. அதாவது காலத்தால் அழியாத ஞானத்துல உங்களை நீங்களே நிலைநிறுத்திக்கோங்க. ரெண்டு, உங்ககிட்ட இருக்கிற டூல்ஸ்ல மாஸ்டர் ஆகுங்க. அதாவது மாடர்ன் டெக்னாலஜிய ஒரு நோக்கத்தோட பயன்படுத்துங்க. மூணு, இதையெல்லாம் அப்ளை பண்ணி வளருங்க. இந்த ரெண்டையும் ஒன்னா சேர்த்து உங்களோட பர்சனல் மற்றும் ப்ரொஃபஷனல் லைஃப்ல ஜெயிங்க.
அப்போ கடைசியா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். இது பழசா புதுசா அப்படின்ற ஒரு சாய்ஸ் கிடையாது. இது வந்து பழசோட ஞானத்தை வச்சு புதுசோட பாதையில ரொம்ப தெளிவா பயணம் பண்றது. அதுதான் இந்த முழு விஷயத்தோட மைய கருத்து.
இந்த பதிவோட இறுதியில உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி. உங்க வாழ்க்கையில, நீங்க பாக்குற வேலையில, இல்ல உங்களோட தனிப்பட்ட வளர்ச்சியில இந்த பழங்கால ஞானத்தையும் நவீன டூல்ஸையும் நீங்க எங்க இணைக்கலாம்? அப்படி இணைச்சா இன்னும் அர்த்தமுள்ள ஒரு பாதைய எப்படி உருவாக்க முடியும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.